மலேசியாவில் வாழும் தமிழ் மக்களுக்கும் அதே மலேசியாவில் வாழும் என் சொந்த பந்தங்களுக்கும் உலகில் வாழும் அத்தனை தமிழ் மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், காவக்காரன் என்று சொல்லக்கூடிய நடிகர் ராமராஜன் பேசுகின்றேன். உங்களை சந்தித்து நேரில் பேச வேண்டும், நேரில் வர முடியாத சூழ்நிலை. இந்த சாமானியன் திரைப்படத்தை தயாரிப்பாளர் வி மதியழகன் அவர்களும் இணை தயாரிப்பாளர் பாலா சதீஷ் அவர்களும் கிரியேட்டிவ் கிங் என்று சொல்லக்கூடிய முதல் படத்திலேயே முத்திரை பதித்த அடி அருமைக்குரிய டைரக்டர் ராஜேஷ் அவர்களை கற்று வரக்கூடிய சாமானிய திரைப்ப திரைப்படம் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் நான் நடித்திருக்க நல்ல படம் என்று நான் சொல்கின்றேன். நான் நடித்தது நாற்பத்தி நாலு படம், இது நாற்பத்தி அஞ்சாவது படம். இந்த படத்தை வந்து ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் என்னை மலேசியா கூப்பிட்டாங்க. நான் பிஸியாக இருந்த காலத்தில் அப்போல்லாம் வருஷம் வருஷம் மலேசியா வருவேன். ஏன்னா மலேசியாவில் என்னுடைய ரிலேஷன் நிறைய பேர் இருக்காங்க, அது ஒரு ஐநூறு ஆயிரம் குடும்பம் இருக்கும். ஆனால் நேரில் வர முடியாத சூழ்நிலை தான் நான் இந்த மூலமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்படி இது மூலமாக பேசினா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த சாமானியன் திரைப்படம் வந்து நிச்சயமாக உலகில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் ஒரு காலகட்டத்தில் இந்த கதையின் கருவை தாண்டாமல் வாழ முடியாது, வந்து போக முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஆக்கியிருக்கிறீர்கள், ஆக்குவீர்கள். இருந்தாலும் அதை விட எவ்வளவு தூரம் இந்த, ஏன்னா இது வந்து இது வரைக்கும் வராத ஒரு இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கதை, முக்கியமான இன்ட்ரோல், முக்கியமான கிளைமாக்ஸ் இருக்கனால இந்த படம் மிகப்பெரிய நல்லா இருக்கும். நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை மலேசியாவுக்கு வந்து அருமைக்குரிய எம்எஸ் கலை அவர்கள் பண்ணியிருக்காங்க. அவர் ரொம்ப அன்றைக்கி நான் ஃபோனில் பேச மலேசியா வந்து பேசினார். சார், இது மாதிரி வர முடியாத சூழ்நிலை இருக்குது, நீங்கள் படத்தை நல்லா பண்ணுங்கள், நல்லா பார்ப்பாங்க, மலேசியா ஏகப்பட்ட பேர் எங்கள் தமிழர்கள் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த சாமானியன் திரைப்படத்தில் வந்து டைரக்டர் ராஜேஷ் அவர்கள் உண்மையிலேயே அவர் இன்ஸ்டியூட்டில் படித்தவர். ஜெயம் ரவியுடைய பிரதர் ஜெயம் ராஜாவோட ஒரு நாலு படம் நாலு படமும் சூப்பர் ஹிட்டு ஹிட்டில் ஒர்க் பண்ணவர். இந்த படத்தை வந்து என்னை நடிக்க வச்சு நடிக்க வச்சு மட்டும் இல்லை, இந்த நாற்பத்தி நாலு படத்தையும் உள்ளடக்கி இந்த படம் ஒரு படம் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அருமையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர் அருமையாக எடுத்திருக்காரு. நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும். அந்த வெற்றியை மலேசிய மக்கள் கொண்டாடும் போது நான் அதை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவேன். வெற்றியாக்குங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே என்ன இன்க்ளூட் பண்ணிங்கப்பா.
டைரக்டர் வந்துட்டார்.
சார் வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள் சார். உங்களை எவ்வளோ கூப்பிட்டோம் மலேசியாவுக்கு, சில சூழல்களால் உங்களால் வர முடியலை. ஆஃப்டர் சக்ஸஸ் ஆகுது எல்லா மக்களையும் பார்க்கணும், எங்களுக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள் சார், போதும் ப்ளீஸ்.
சார், மலேசியாவில் வந்து என்னுடைய ரிலேஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இப்போ இங்கே வந்திருக்க பேரன் கூட அவர் பெரிய பெரிய அண்ணன் மலேசியா தான். அவங்க கம்பம் பண்டம் இருந்தாங்க. கம்பம் பண்டம் பங்சாரு எல்லா இதுலேயும் ஸ்லாங்கு கிளாங்கு ஸ்லாங்கூர் கிளாங்கு எல்லாத்துலேயும் சொந்தக்காரங்க இருக்காங்க.
ஆ ஓகே சார்.
நீங்கள் வருஷம் வருஷம் போயிட்டுருப்போம் அப்படியே.
ஆ
இப்போ உள்ள சூழ்நிலை நான் வர முடியாத சூழ்நிலை போச்சு.
ஆ
இருந்தாலும் அதை நீங்களும் அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு வரலைன்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஆ
பேச சொல்லி பேசிட்டேன். அந்த படங்களை வந்து ஒருவேளை மலேசியாவில் மிகப்பெரிய வெற்றி இந்த படம் ராமராஜன் படம்னு சொன்னால் அந்த தெம்பில் கூட நம்ம மலேசியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா சார். ஆ கண்டிப்பாக படம் வெற்றி அடையும் நிச்சயமாக. நாங்கள் sir, producer Mathi sir, Bala Sathish, எங்கள் டீம் குரூ மொத்தமாக இதில் ஒரு முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. மக்கள் நாயகன் ராமராஜன் சார் கூட M S Bhaskar sir, Radha Ravi sir, Radha Ravi சார்லாம் நானூற்றம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்க லெஜண்ட். அந்த மாதிரி கே எஸ் ரவிக்குமார் சார் எவ்வளோ பெரிய இயக்குனர், ப்ளஸ் போஸ் வெங்கட், மைம் கோபி, இந்த மாதிரி ஏகப்பட்ட சரவணன் சுப்பையா, சரவண சக்தி, அது மாதிரி தீபாக்கா, அபர்ணிதா, சுமிர்தி வெங்கட், முல்லை கோதண்டம், அறந்தாங்கி நிசான்னு சொல்லி ஒரு லாட் ஆஃப் ஆர்டிஸ்ட் டீம், பெரிய டீம் இருக்குது. படம் ரொம்ப ப்ராமிசிங்காக, சென்டிமெண்டலாக, எமோஷ்னலாக வந்திருக்கு. மலேசியாவில் வாழும் தமிழ் மக்கள் மற்றும் உலகில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் மக்கள் நாயகனை திரும்ப உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து விட்டுருக்கோம். ஒரு விபத்துக்கு அப்புறமா சார் வந்து இந்த படம் நடிக்கணும், உங்களெல்லாம் பார்க்கணுங்கிறது கடவுளோட பிராப்தம். கண்டிப்பாக சார்.
நீண்ட இடைவெளிக்கு பின்பு என்னுடைய மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் இசைஞானி இளையராஜா அண்ணன் வந்திருக்காங்க.
ஆ
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் அதாவது இருபத்தி மூணு வருஷம் அவங்களே போடுறாங்க. டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆச்சு.
ஆமாம்,
இதுக்கு முதல்ல ராஜா அண்ணன் பண்ணது அண்ணன் படம். இந்த இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த காம்பினேஷன். அவர் ராஜா அண்ணன் சொன்னார், நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பூரா பாட்டை எதிர்பார்ப்பானாங்க. ஆனால் பாட்டு இல்லாத கூட அவரே ரெண்டு பாட்டை உருவாக்கி மூணு பாட்டு சூப்பர் பாட்டை போட்டிருக்காரு. அவரோடு இணைஞ்சு பணியாற்றி இந்த படம் வருது. ரொம்ப சந்தோஷப்படுறேன். இளையராஜா ராமராஜன் சொன்னாலே அது ஒரு படம் ஹிட்டுன்ற அளவுக்கு ஒரு ம ஒரு மவுத்து டாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு போகும். எனக்கு மலேசியா தான் வெளிநாட்டில் முக்கியமான மலேசியா. ஏன்னா என்னுடைய எங்கள் அண்ணன் மாயில அவர்கள் இருக்கிறார்கள், டத்தோ நல்லா என்பது அவங்க மாமா தான். அது மாதிரி சிலாங்கூரில் வந்து காலையில் இங்கே சித்தப்பா தான், அவங்க அத்தாச்சி ஆறுமுகம் இருக்காங்க, ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்காங்க. நான் மலேசியா தான் முத முதல்ல வந்திருக்கேன். அதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஷூட்டிங் போயிருக்கேன், ஊர் விட்டு இருந்து இந்த தாய்லாந்து ஷூட்டிங் போயிருக்கேன். இப்போ வந்து உங்கள் கூப்பிட்டாங்க, லண்டன் போயிருக்கேன். ஆனால் உங்கள் கூப்பிடும்போது மலேசியாவுக்கு நேராக வர முடியலன்னு மனசு துடிக்குது. ஆனால் எனக்கு அந்த ஒரு ஃபார்மேஷன் அமையலை. இந்த சாமானியன் திரைப்படம் சரித்திரம் படைக்கணும், படைக்கும்.
மலேசியா மக்களுக்கு எம்எஸ் கலை சார் தான் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. அவங்க தான் ப்ரொமோஷன் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய ஆதரவு எம்எஸ் கலை சாருக்கும் அவங்க ப குழுவினருக்கும் அதை ரிலீஸ் பண்ணுற டீமுக்கும் பெரிய ஆதரவு கொடுத்து மக்கள் இந்த படத்தை வெற்றி படமாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் சொல்லிடுங்க சார்.
படத்தை பார்த்துட்டு நான் சொன்னது உண்மை அப்படின்னு நீங்கள் சொல்லி பேசுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரே ஒரு பாடலோட சாரோட ஒரு பாட்டோட நான் முடிக்கிறேன். எனக்கு போட்டியாக சாரும் ஒரு பாட்டு பாடுவார். ரெண்டே ரெண்டு வரி மட்டும்தான். தானா வந்த சந்தனமே.
அது சிங்கப்பூர் நடத்தான்.
அப்படியா சார்?
அது ஆக்சுவலாக கிராமத்தில் நடக்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் நான் கௌதம் பாடுறது.
ஆ
ஆனால் அமரன் என்னென்னா எல்லோரும் வெளிநாட்டில் போய் எடுத்துகிட்டு கொஞ்சம் இங்கே மேட்ச் பண்ணுவாங்க.
Okay sir.
ஆனால் அவர் வில்லேஜில் பாடுறது தானே அந்த சந்திரமே பாட்டை வந்து சிங்க மலை சிங்கப்பூர் எடுத்தார்.
நீங்கள் ஒரு ச ஒரு வரி சார், ஒரு பாட்டு சார்.
என்ன ஆ செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் நீங்கள் நாங்களும் சம்மதமே செண்பகமே செண்பகமே.
செண்பகமேவே பாடுங்க சார். அங்க ஆரம்பிச்சு இந்த படத்துல தத்திவா தத்திவா தத்து கிளியே அப்படின்னு ஏகப்பட்ட பாடல்கள் இந்த படத்தை இன்னைக்கு வரைக்கும் இசைஞானி ஐயா சாருடைய இதயம் உதடா இருந்து இன்னைக்கு சாருக்காக நிறைய பாடல்கள் இந்த படத்துலையும் ஒரு பாட்டு சாமானியலையும் பாடி தந்திருக்காரு. மலேசியா மக்களுக்கு வணக்கம். படம் கம்மிங் டுவெண்ட்டி தேர்ட் ரிலீஸு, ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. படத்தை பார்த்து வெற்றி படமாக மாற்றணும், வெற்றி படமாக ஆக்கணும். நிச்சயமாக உங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ள ஒரு கதை. இந்த படத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களை நீங்களே பார்ப்பீங்க, ஏதோ ஒரு கேரக்டரில் கனெக்ட் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி உண்மைக்கு பக்கத்தில் இருக்கும். படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.
அந்த செண்பகமே பாட்டை வந்து இந்த சாமானியன் படத்தில் ஒரு டெக்னிக்கலாக இந்த two K two and half K three K அந்த மாதிரி கே டெக்னிக்கலாக ப பயன்படுத்தி அந்த பாட்டில் ஒரு டைலாக் சொல்லுவேன்.
Three K three K
அந்த மாடை வச்சு பா பால் கறக்காமல் அந்த பாட்டை எப்படி பாடுவேன்றது நீங்கள் படம் பார்த்து தெரியும். அருமையான டைரக்டர், அருமையான ப்ரொடியூசர். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அவரை என்றைக்கும் நான் காலங்காலம் நான் மறக்க மாட்டேன். நன்றி கடன் பட்டிருக்கேன். இது அதை விட எனக்கு வந்து இந்த வாழ்வை கொடுத்த என்னுடைய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய என்னுடைய உயிரினும் மேலான ரசிக பெருமக்கள், தமிழ் மக்கள், தாய்மார்கள், மலேசியாவில் வாழக்கூடிய அத்தனை மக்களும், உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் மக்களும் இந்த படத்தை போற்றுவார்கள், போற்றுவார்கள், போற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
எம்எஸ் கலை அப்படின்றவர் இந்த சாமானியன் படத்தை மலேசியாவில் ரிலீஸ் பண்ணுறாரு. இங்கே ஆதரவு கொடுத்த மாதிரி மலேசிய மக்களும் இந்த படத்தை ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நல்ல படம், நல்ல கதை. இந்த கதை வந்து நம்ம மனுஷங்களுடைய ஒவ்வொரு வாழ்நாள் கதை தான் இந்த படம். கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குற எல்லாரும் அதை வந்து நெருக்கமாக ஃபீல் பண்ணுவீங்க. இதில் எங்கேயோ ஏதோ ஒரு கதாபாத்திரம் நீங்களாக இருப்பீங்க. கண்டிப்பாக அது உணர்வை தொடும். இந்த திரைப்படத்தை நீங்கள் வெற்றி படமாக மாற்றணும்னு அக்கா ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Leo Sivakumar. Etcetera entertainers V Mathiyazhagan sir தயாரிப்பில் வர்ற மே இருபத்தி மூணு வெளியாக இருக்கிற சாமானியன் திரைப்படத்தில் வந்து நான் ஒரு கதை நாயகனாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து திரையரங்கில் பார்க்கணும். மெயினாக மலேசியாவில் இந்த படம் வந்து மே இருபத்தி மூணு அதே நாளில் ரிலீஸ் ஆகுது. எம்எஸ் கலை அப்படின்றவங்க தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு எங்களுடைய சாமானியன் டீம் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு தரமான ஒரு படைப்பாக இது வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து மலேசிய மக்கள் அனைவரும் வந்து திரையரங்கில் இந்த படத்தை பார்த்து எங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லாருக்கும் நன்றி. Thank.
Hi, வணக்கம். நான் முல்லை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? மலேசிய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அஹ் இந்த சாமானியன் திரைப்படம் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கு. இந்த படம் வந்து இப்போ மலேசியாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. மலேசியாவில் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா எம்எஸ்கே எம்எஸ் கலை சார் வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. தேட்டருக்கு வாங்க. இந்த படம் சாமானியன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான படம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சரியான முறையில் இந்த படத்தில் செதுக்கியிருக்காங்க. தேட்டருக்கு வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அக்ஷா சரண்.
மே டுவெண்ட்டி தேர்ட் சாமானியன் இந்தியாவில் மட்டும் இல்லை, மலேசியாலையும் ரிலீஸ் ஆகுது. எம்எஸ் கலை அவங்க வந்து சாமானியன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாரும் குடும்பத்தோட தேட்டருக்கு வந்து பாருங்கள். Thank you.
Malaysia மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நான் தான் உங்கள் சாம். வருகிற மே இருபத்தி மூணாம் தேதி சாமானியன் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ எம்எஸ்கே எம்எஸ் கலை அப்படின்றவங்க தான் வந்து மலேசியாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே மறக்காமல் படத்தை போய் பாருங்கள், தேட்டருக்கு போய் பாருங்கள், ஃபேமிலியாக போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Malaysia மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சாமானியன் அப்படின்ற ஒரு படம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ரிலீஸ் ஆக போகுது மே டுவெண்ட்டி தேர்டு. நம்ம மலேசியாவில் எம்எஸ்கே எம்எஸ் கலை சார் வந்து அந்த படத்தை மலேசியாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் மறக்காமல் தேட்டரில் போய் படத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டு எல்லாருக்குமே சொல்லுங்கள் படம் எப்படி இருக்குன்றதை. கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நானும் அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். Thank you, thank you so much.